இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் தவக்காலத்தினுடைய இந்த சிலுவை பாதையில், புனித பாதையில் நாம் ஜெபிக்கின்ற பொழுது அங்கு இருக்கின்ற அந்த எல்இடியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை பற்றிய, இயேசுவின் பாடுகள் நிறைந்த பல காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேற்று கூட நாம் அந்த இயேசுவின் பாடுகளுடைய காட்சியிலே அந்த எல்இடியிலே நாம் பார்த்தோம். இது பேஷன் ஆஃப் கிரைஸ்ட், ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகளை குறித்து வெளியிடப்பட்ட திரைப்படத்திலிருந்து தொகுக்கப்பட்ட ஒரு சில காட்சிகள். 2004ஆம் ஆண்டு இந்த பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் அந்த மூவி படம் ஷாக் the world, உலகத்தையே அது அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. Not only because of its raw depiction of Christ's suffering, but because of what happened behind the scenes. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளை குறித்து நாம் பார்க்கின்ற அந்த காட்சிகளை விட அதை திரைப்படமாக்குவதற்கு நடந்த பின்னணிகள், அதுக்கு பின்னால் நடந்த நிகழ்வுகள் மிகுந்த ஆச்சரியத்துக்குள்ளானது. காரணம் என்னவென்றால், Jim Caviezel, the actor chosen to portray Jesus, endured unimaginable pain while filming the crucifixion. இந்த திரைப்படத்திலே இயேசுவாக நடித்த ஜிம் காவ்சில் என்பவர் நாம் கற்பனை செய்து கொள்ள முடியாத அளவுக்கு அந்த இயேசுவினுடைய சிலுவையிலே தொங்குகின்ற பொழுது அவர் சந்தித்த பாடுகளை பற்றி பலருக்கும் அது அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். During the production, அது படமாக்கப்பட்ட போது, he was struck by lightning while hanging on the cross. அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது மின்னலால் தாக்கப்பட்டார். He dislocated his shoulder while carrying the 150 pound wooden cross. 150 பவுண்டான அந்த மரச்சிலுவையை அவர் தூக்கி சுமந்ததனால் அவருடைய ஷோல்டர் டிஸ்லோகேட் ஆகிவிட்டது.
He suffered hypothermia, pneumonia, and a severe gasp from a real scourge that tore his flesh open. Pneumonia, hypothermia மற்றும் அந்த அவருடைய தோலிலேயே அந்த காயங்களிலிருந்து சதை கிழிந்து தொங்கியதாகவும் சொல்லுகிறார்கள். For days he could not speak clearly because of the cold and pain. பல நாட்களாக வலியினாலும் சளியினாலும் கோல்டாலையும் அவர் வந்து பேச முடியலையாம். அவருடைய உடம்பே மிகுந்த ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளானது. பை the end அவர் என்ன சொன்னார்னா, he said, "I didn't just play Christ, I felt crucified." நான் ஆண்டவர் இயேசுவாக அங்கே நான் நடிக்கவில்லை, நான் சிலுவையிலே அறையப்பட்டதாக உணர்ந்தேன், அதை நான் வாழ்ந்தேன் என்று சொல்லுகிறார். எனவே எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அந்த படத்தை நிப்பாட்டுங்க. People told him to stop filming. Doctors வந்து அவரை வார்ன் பண்ண ஆரம்பித்தாங்க. It was dangerous, ஆபத்தானது என்று அவரை மருத்துவர்கள் நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, it has a purpose, இதற்கென்று ஒரு நோக்கம் இருக்கிறது. The offering his pain for a purpose. ஒரு நோக்கத்திற்காக தன்னுடைய அந்த வலியை, துன்பத்தை அவர் ஒப்பு கொடுத்ததாக சொல்லுகிறார். அது மட்டுமல்லாமல் அவர் மீண்டும் சொல்லுகிறார், we all want resurrection. நம்ம எல்லாருக்கும் வந்து உயிர்ப்பு தேவை என்று நாம் ஆசைப்படுகிறோம். But most of us don't want the suffering that leads to it. நாம் எல்லாருக்கும் உயிர்ப்பு தேவைப்படுறோம். ஆனால் அந்த உயிர்ப்புக்கு இட்டு செல்லுகின்ற துன்பத்தை, வலியை, சுமையை நாம் சுமப்பதற்கு தயாராக இல்லை. அதனால தான் இந்த படம் எனக்கு it was a mission, இது என்னுடைய பணி என்று அவர் அந்த படத்தை பற்றி சொல்லுகிறார். அதனால்தான் அந்த படத்தை பார்த்த பலர் மனம் மாறி இருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வந்திருக்கின்றது. Healing through the film. So his suffering brought souls to Christ. அந்த படத்தின் மூலமாக பல ஆன்மாக்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே வந்திருக்கின்றன. அதனால தான் God uses suffering to redeem the world. இந்த உலகை மீட்பதற்காக கடவுள் தன்னுடைய பலிகை, தன்னுடைய வலியை, தன்னுடைய துன்பத்தை பயன்படுத்துகிறார். எனவே இந்த வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற போது, நாம் சந்திக்கின்ற நேரத்தில் பல நேரங்களில் துன்பம் நம்மை அலக்களிக்கும். அதாவது தீமை ஜெயித்து விட்டதைப் போல தோன்றும். While the evil appears to triumph, when good is met with hatred, we are to remember. அப்போ நம்ம என்ன நினைக்கணும்னா, ஈவில் வந்து ஜெயிச்சிருச்சு. நல்லதும் கெட்டதும் சந்திக்கிறப்போ நமக்கு எப்போதுமே இது ஞாபகத்திற்கு வர வேண்டும். எல்லாமே ஒரு நல்லதற்காகத்தான் ஏற்படுகிறது. For those who love God, ரோமர் 8:28 நாம் பார்க்கிறோம். கடவுள் எல்லாவற்றையுமே நல்லதற்காகத்தான் செய்கிறார். கடவுளை நாம் அன்பு செய்வதற்காக செய்கிறார். அல்லது கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். நாம் ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவின் மீது, கடவுள் மீது நம்பிக்கையை கொண்டு வர வேண்டும். அதுதான் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது இந்த கிளைமாக்ஸ், லாசரை அவர் குணப்படுத்துகிறார். எனவே லாசரை அவர் குணப்படுத்தியதனால பலர் அவர் மீது நம்பிக்கை கொள்கின்றனர். பரிசேயரும் சதுசேயரும், Jesus raised the dead Lazarus. பரிசேயரும் சதுசேயரும் என்ன செய்கிறார்கள் என்றால், இவர் இப்படியே வளர்ந்து கொண்டே போனால் இது நமக்கு ஆபத்து, எனவே இவரை நாம் இப்படியே விட்டுவிடக்கூடாது. எனவே இயேசுவினுடைய அந்த புதுமைகள், இயேசுவின் மீது மக்கள் கொண்ட அந்த நம்பிக்கைகள் அங்கிருந்த பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் பெரிய ஒரு கசப்பை, வெறுப்பை கொண்டு வந்து குவிக்கின்றது. But many others also began to have a greater bitterness towards this man who was working wonders. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து கொண்டிருந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது அந்த பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் பயங்கரமான ஒரு பெரிய கசப்பை, கசப்புணர்வை கொண்டு வந்தது. காரணம் என்னவென்றால், எல்லோரும் அவர் மீது நம்பிக்கை கொண்டார்கள். நம்பிக்கை கொண்டது மட்டுமல்லாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மீது நம்பிக்கை கொண்டா எல்லாரும் அவர் பின்னால் சென்று விடுவார்கள், இனிமேல் நாம் இருப்பதற்கு அங்கு எந்தவித வழி இல்லை. அதனால் என்னென்ன காரணம் என்னவென்றால், ஆண்டவர் இயேசு செய்த அந்த நன்மைகள், கடவுள் செய்த நன்மைகள், the good the Lord had done was apparently turning out to be an evil for the Lord. ஆண்டவர் செய்த நன்மை, அவர் செய்த நன்மைகள், அவர் செய்த அற்புதங்கள் அவருடைய வாழ்க்கையை எடுப்பதற்கேவே, the life giving action of the Lord would immediately result in a life taking act on him. இவர் வாழ்க்கையை கொடுத்தார். இவர் வாழ்க்கையை கொடுத்த இவருடைய செயல்கள் இவருடைய வாழ்க்கையை எடுப்பதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே கொலை செய்யப்படுவதற்கு தருணமாக அமைகின்றன. அதனால்தான் அவர் என்ன சொல்லுகிறார்கள், இந்த ஒரு மனிதன் நாம் எல்லோரும் இறப்பதை விட நமக்காக ஒரு மனிதன் இறப்பது நலம் என்று அந்த ஆண்டினுடைய தலைமை குருவாக இருந்த கயஃபா சொல்லுகிறார். எனவே இயேசு கிறிஸ்துவ அவர்களுக்கு ஒரு பெரிய எதிர்க்கப்படும் அறிகுறியாக இருந்தார். அதனால் அவர்கள் எல்லோருக்கும் பயங்கரமான பயம் ஏற்பட்டது. Jesus had grown to be a big threat for them. அவங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான பயமாக இருந்தது. எனவே அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்வதற்கு தீர்மானிக்கின்றார்கள். அதற்கான திட்டத்தை தீட்டுகின்றார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் இத்தகைய நிகழ்வுகள், துன்பங்களும் துயரங்களும் சந்திக்கின்ற பொழுது பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையும் இந்த நிகழ்வுக்கு இட்டுச் செல்லும். அவ்வாறு நாம் செல்கின்ற பொழுது காரணம் என்னவென்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தினுடைய மீட்புக்காக தன்னுடைய உயிரை கொடுக்க வந்தார். எனவே அவர்கள் சுயநலத்தோடு தங்களை பாதுகாத்துக் கொள்ள நினைத்தார்கள். They were selfish, but God made him the savior. ஆண்டவர் அவரை மீட்பராக மாற்றினார். They hope to spare one nation. ஒரு நாட்டை அவர்கள் காப்பாற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். But God saved the whole world. ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தையே மீட்டார். இதை தான் நாம் இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கிறோம். வடக்கே அசீரியர்களால் இஸ்ரேல் மக்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். தெற்கே பாபிலோனியர்களால் நாடு கடத்தப்பட்டார்கள். அவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள். எனவே அவர்கள் அந்த பாபிலோனிய விடுதலைக்கு பிறகு மீண்டும் எருசலேமுக்கு வருகின்றார்கள். எருசலேமை அவர்கள் கட்டி எழுப்புகின்றார்கள். அவ்வாறு அவர்கள் எருசலேமை கட்டி எழுப்புகின்ற பொழுது வடக்கே வாழ்ந்த அசிரியர்கள் மற்ற மக்களோடு கலப்பு திருமணம் செய்து கொண்டதனால் இவர்கள் நாங்கள்தான் உண்மையான யூதர்கள் என்று தெற்கே வாழ்ந்த இவர்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே யூதர்களுக்கு இடையே இந்த சண்டையானது எப்போ நடந்து கொண்டே இருந்தது. அது இயேசுவினுடைய காலத்திலும் இருந்தது என்பதை இன்றைய முதல் வாசகம் சொல்லுகிறது. அதனால் ஆண்டவர் அவர்களுக்கு எசேக்கியேல் வழியாக என்ன சொல்லுகிறார் என்றால், இதோ நான் சிதறுண்ட என்னுடைய பிள்ளைகளை நான் ஒன்றாக சேர்க்கப் போகிறேன். இவர்கள் பாவம் செய்தார்கள், நாடு கடத்தப்பட்டார்கள். இதோ நான் இவர்களை ஒன்றாக்கி இவர்களோடு உடன்படிக்கை செய்து நான் இவர்களுக்காக தாவீதை அரசனாக ஏற்படுத்தி இவர்கள் நடுவே நான் இருக்கப் போகிறேன். என்னுடைய தூயகம் இவர்களோடு கூட இருக்கும், என்னுடைய உறைவிடம் இவர்களோடு கூட இருக்கும். எனவே நான் என்னுடைய பிரசன்னத்தை இவர்களோடு செலவிடப் போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு எசாயா இறைவாக்கினர் வழியாக இஸ்ராயேல் மக்களை இனிமேல் அவர்கள் சிதறுண்டு இருக்க மாட்டார்கள், இனிமேல் அவர்கள் ஒரே நாடாக இருப்பார்கள் என்று அந்த மக்களுக்காக அந்த மக்களை ஒன்று சேர்க்கின்றார். அதே போல தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இறப்புக்கு பிறகு ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகள் எல்லோரையும் ஒன்றாக்கின்றது. அவர்கள் நினைத்தார்கள், இயேசுவை கொலை செய்துவிட்டால் முடிந்துவிட்டது, எனவே நமக்கு இனிமே எந்த பயமில்லை என்று நினைத்தார்கள். அதனால்தான் நாம் எல்லோரும் அழிந்து போவதை விட ரோம் வந்து நம்ம எல்லாரையும் அழிச்சிடும், ஏன்னா எல்லாரும் இவர் பின்னாடி போயிடுவாங்க, நாம் இங்கே இருப்பதனால் பலனில்லை என்று நினைத்தார்கள். அதனால் நம் அனைவருக்காக ஒருவன் இறப்பது நலம் என்று இயேசுவை கொல்ல அவர்கள் திட்டமிட்டார்கள். ஆனால் கடவுள் இந்த உலகையே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மீட்டார். அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்காக தீமையை வரவழைக்க நினைத்தார்கள். அந்த தீமையை ஆண்டவர் நன்மையாக மாற்றினார். They intended the worst of evil for Jesus, but God turned it into the greatest good. நன்மையாக மாற்றினார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது அவர்கள் கொண்ட அந்த காழ்ப்புணர்ச்சி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஒழிப்பதற்காக அவர்கள் போட்ட திட்டம் எல்லாம் கடவுள் நன்மையாக மாற்றுகின்றார். காரணம் என்னவென்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் தன்னுடைய சிலுவையின் மூலமாக, தன்னுடைய பாடுகள் மூலமாக இந்த உலகத்தினுடைய துன்பங்களை சுமந்து கொண்டார், நம்மை மீட்டார். இந்த பாடுகளினுடைய ஞாயிறை நாம் நாளை தொடங்குகின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பாடுகள், இயேசு சுமந்து சென்ற அந்த சிலுவை, இயேசுவினுடைய அந்த கல்வாரி பயணம், எருசலேம் தேவாலயத்திலே எருசலேமை நோக்கி ஆண்டவர் இயேசு மேற்கொண்ட அந்த திருப்பயணத்தை நாம் நாளை தொடங்க இருக்கிறோம். இந்த பாடுகளுடைய குருத்து ஞாயிறோடு இந்த புனித வாரம் தொடங்குகின்றது. புனித வாரத்தில் நுழைய இருக்கின்ற நாம், ஆண்டவர் இயேசு இதோ நமக்காக நம்மிடையே வந்து தன்னுடைய சிலுவையை சுமக்க இருக்கிறார் என்ற எண்ணத்தை நமக்குள் இருத்தி நம்மையே நாம் தூய்மையாக்கி, நம்மையே நாம் பரிசுத்தமாக்கி, இந்த ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாம் இந்த புனித வாரத்தை கடந்து செல்கின்ற பொழுது ஆண்டவருடைய உயிர்ப்பின் மாட்சியை நாம் கொண்டாட முடியும். எனவே நாம் எல்லோரும் உயிர்ப்பை எதிர்பார்க்கின்றோம். ஆனால் அந்த உயிர்ப்பை நாம் சந்திக்க வேண்டுமென்றால், அந்த உயிர்ப்பை நாம் கொண்டாட வேண்டுமென்றால் துன்பத்தின் வழியாகத்தான் உயிர்ப்பு உண்டு. எனவே துன்பமே நம்மை உயிர்ப்புக்கு இட்டுச் செல்லும் என்பதை இன்றைய வாசகங்கள் எடுத்துச் சொல்லுகின்றன. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசுவினுடைய பாடுகளினுடைய வாரத்தை தொடங்குகின்ற நாம் நம்மையே தூய்மையாக்க, தூய இனமாக நம்மையே நாம் மாற்ற வரம் கேட்டு தொடர்ந்து இப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.